அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இன்றைய தினம் பனிரெண்டு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை, தை மாதத்தோட கடைசி நாள் இன்றைய தினம். அதோடு சேர்ந்து வரக்கூடிய தை பௌர்ணமி. இந்த தை பௌர்ணமி அப்படிங்கிறது நேற்று மாலை ஆறு முப்பது மணிக்கெல்லாம் ஆரம்பிச்சிடுச்சு. அது வந்து இன்று இரவு ஏழு முப்பத்தி ஐந்து வரைக்கும் அந்த பௌர்ணமி திதியானது நீடிக்கிறது. இந்த பௌர்ணமி அன்று இரவு நேரத்தில் நாம் செய்ய வேண்டிய மிக முக்கியமான ஒரு தீப வழிபாடு என்ன அப்படிங்கிறதான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். மற்ற பௌர்ணமியை காட்டிலும் இந்த தை பௌர்ணமி அப்படிங்கிறது சிறப்பு வாய்ந்தது. ஏன்னு கேட்டிங்கன்னா, உத்தராயண காலத்தோட முதல் மாதம் தை மாதம். அந்த முதல் மாதத்தில் வரக்கூடிய இந்த பௌர்ணமி தினத்தன்று அனைவரும் அவசியம் சூரிய வழிபாடு அப்படிங்கிறத மேற்கொள்ளணுங்க. ஏன்னா நாம் பார்க்கக்கூடிய தெய்வங்கள், நம்ம கண்களால் காணக்கூடிய தெய்வங்கள் இரண்டு, ஒன்று சூரியன், மற்றொன்று சந்திரன். அந்த சந்திரன் இன்னைக்கு முழு பிரகாசத்தோடு வானத்தில் தன்னுடைய ஒளியை வீசிக்கொண்டிருக்கும் பொழுது நாம் வந்து அந்த சு நில ஒளி நம் உடல் மீது படும்படி நாம் வெட்ட வெளியில அதன் கீழ் வழிபாடு செய்வது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இன்றைய தினம் மாலை ஆறு மணிக்கு மேலே, அதாவது வ வானத்தில் நல்ல நில ஒளி பிரகாசமாக இருக்கும் அந்த நேரத்தில் ஏழு மணிக்கு மேலே கூட இந்த தீப வழிபாடை தாராளமாக உங்களுடைய வீட்டு பூஜை அறையிலோ அல்லது பூஜை அறை இல்லை ஷெல்ஃபு தான் இருக்குது அப்படின்னா நீங்கள் ஹாலில் ஏதாவது ஒரு இடத்த செலக்ட் பண்ணி அதை சுத்தம் பண்ணி அதில் நீங்கள் இந்த ஐஸ்வர்ய தீபத்தை ஏற்றலாம். இன்று மாலை ஆறு மணிக்கு மேலே உங்கள் வீட்டு பூஜை அறையிலையோ அல்லது உங்கள் ஹால்லையோ எங்கே உங்களுக்கு வசதியாக இருக்குதோ அந்த இடத்துல, தரையாக இருக்கும் பட்சத்தில் தரையை நீங்கள் நல்லா சுத்தம் பண்ணிட்டு தண்ணிலாம் தொட்டு தொடச்சிட்டு பச்சரிசி மாவால ஸ்ரீம் அப்படிங்கிற இந்த ஒரு சக்தி வாய்ந்த வார்த்தையை எழுதுங்க. ஏன்னா இந்த தை மாதம் முழுதும் செவ்வாய் வெள்ளி வந்து நம்ம சிறப்பான வழிபாடுகள், விளக்கு பூஜை செய்யலாம், குங்கும அர்ச்சனை மகாலட்சுமி தாயாருக்கு செய்யலாம். ஆனா வேலைப்பளு காரணமாக எங்களால எதுவும் செய்ய முடியல அப்படிங்கிறவங்க நீங்க இன்றைய தினத்தை தவற விடாதீங்க. ஏன்னா இன்னைக்கு பௌர்ணமியும் சேர்ந்து இருக்குது, தை மாதத்தோட கடைசி நாளும் இன்றைய தினம்தான். அதனால இதுதான் நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய கடைசி வாய்ப்பு. ஸோ நம்ம இந்த நாள் நீங்க ஆறு மணியிலிருந்து நீங்க நைட்டு பத்து பதினோரு மணி வரைக்கும் கூட நீங்க இந்த தீப வழிபாட்டை செய்யலாம். நிச்சயமாக ஸ்ரீம் அப்படிங்கிற அந்த ஒரு சக்தி வாய்ந்த வார்த்தையை வந்து எழுதுங்க. அதற்கு மேல நீங்க இத மாதிரி ஒரு தாம்பாளத்தை வையுங்க. தாம்பாளம் எனக்கு இந்த அளவு இல்லை அப்படிங்கிற பட்சத்துல நீங்க வாழை இலைய கூட வைக்கலாம். ஸோ இப்போ நீங்க இந்த பதிவை பார்க்குறீங்கன்னா என்னென்ன பொருள்லாம் உங்களுக்கு தேவையோ அதை வந்து நீங்க ரெடி பண்ணி வச்சுக்கோங்கங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த தட்டு மேலே நம்ம வந்து கொஞ்சமாக கல்லுப்பு வந்து கொட்டிக்கலாம். ஜஸ்ட்டு இவ்வளோ கூட கொட்டினா கூட போதும். இவ்வளோ கல்லுப்பை மட்டும் நீங்கள் வை வச்சிங்கன்னா கூட போதும். இதற்கு மேலே ஒரு துளி குங்குமம், அதே போல ஒரு துளி மஞ்சள் இதை வந்து நீங்க வச்சிடுங்க. இதை நீங்க செய்யும் பொழுது உங்களுடைய பூஜை அறையில இருக்கக்கூடிய காமாட்சி அம்மன் விளக்கு, கஜலட்சுமி விளக்கு இது எல்லாமே எரிஞ்சுக்கிட்டு இருக்கணும். அதே போல நம்ம காலையில குளிச்சிருந்தாலும் இந்த தீப வழிபாடை செய்யும் பொழுது உங்க முகம் கை கால்லாம் அலம்பிட்டு நல்லா ஃப்ரெஷ்ஷாக தலையெல்லாம் வாரிட்டு நீங்க வந்து நெற்றியில, அதாவது நெற்றி வகுட்டுல அந்த சீமந்த பிரதேசம் அப்படின்னு சொல்லுவாங்க. சுமங்கலி பெண்களோட நெ- அந்த நெற்றி வகுடு ஆரம்பிக்குது இல்லையா, அந்த இடத்த சீமந்த பிரதேசம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து மகாலட்சுமி வாசம் செய்யக்கூடிய மிக முக்கியமான இடம். அந்த இடத்துல கொஞ்சம் குங்குமத்தை இட்டுக்கோங்க. இட்டுக்கிட்டு நீங்க இந்த தீப வழிபாட்டை இன்று மாலை செய்யும் பொழுது நீங்க என்ன கேட்டாலும், அதாவது உங்களுடைய பிரச்சனை தீர்வதற்கு நீங்க என்ன கேட்டாலும் அது உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். ஆனா சில பூஜைகளை வந்து நம்ம சொல்லுவோம் ஆண்கள் செய்யலாம் பெண்கள் செய்யலாம். ஆனா இது வந்து பிரத்யேகமாக பெண்கள் மட்டுமே செய்ய வேண்டிய ஒரு சிறப்பான தீப வழிபாடு. இதற்கு மேல நம்ம ஒரு தட்டு வச்சு அதுல பச்சரிசியை வந்து இப்ப நம்ம வச்சிடலாம். இப்போ நம்ம அந்த உப்புக்கு மேல ஒரு சின்ன தட்டு வச்சிருக்கிறோம். தட்டு வச்சுட்டு அதுல வந்து பச்சரிசி, அதுக்கு மேல வந்து வேப்பிலை இலைகள் இருக்குது இல்லையா, அதை வந்து நான் வச்சிருக்கிறேன். ஏன் வேப்பிலை அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்றைய தினம் பெண் தெய்வங்களோட வழிபாடு நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால பெண் தெய்வங்கள் எந்த சக்தியாக இருந்தாலும் பரவாயில்ல, அதற்கு வேப்பிலை அப்படிங்கிறது ரொம்ப உகந்த பொருளாக இருக்கிறது. அதற்கு மேல சில்லற காசுகள். இப்ப நீங்க இருக்கக்கூடிய இடத்துல எங்களுக்கு வேப்பிலை கிடைக்கல, அதனால இந்த தீபம் நாங்க ஏற்ற முடியாதா அப்படின்னு நீங்க கவலைப்பட வேண்டாம். வேப்பிலை இல்லைனாலும் பரவாயில்ல, நீங்க ஜஸ்ட் பச்சரிசி மேல சில்லற காசுகள் மூன்று ஐந்து ஏழு அல்லது ஒன்பது அப்படிங்கிற எண்ணிக்கையில சில்லற காசை வச்சு நீங்க வந்து ஒரு ஜஸ்ட் ஒரு அகல் தீபம் மட்டும் இது மேல ஏத்தி வச்சிடுங்க. அப்படி நீங்க ஏத்தனாலே ஆஹ், நல்ல பலன் வந்து உங்களுக்கு கொடுக்கும். முக்கியமாக பொருளாதார ரீதியான பிரச்சனைகள், எங்களுக்கு வந்து வறுமை இருக்குது அப்படின்னா அந்த வறுமை போகணும் அப்படிங்கிறதுக்காக நீங்க ஆஹ், உங்களுடைய பண தேவையை பூர்த்தி செய்வதற்கு, அல்லது எங்க வீட்டுல சுப நிகழ்ச்சிகள் நடக்க மாட்டேங்குது, அதனால அந்த சுப நிகழ்ச்சிகள் நடக்கணும் அப்படிங்கிறதுக்காக, நல்ல வேலை, பசங்களோட படிப்பு, என்ன உங்களுக்கு தேவையோ அதை வந்து நீங்க இந்த பௌர்ணமி தினத்துல உங்களுக்கு பிடித்த பெண் தெய்வங்கள் யாராவது இருப்பாங்க. சில பேருக்கு காஞ்சி காமாட்சி பிடிக்கும், சில பேருக்கு வராகி பிடிக்கும், சில பேருக்கு திரிபுர சுந்தரி பிடிக்கும், சில பேருக்கு ராஜராஜேஸ்வரி பிடிக்கும். அதனால உங்களுக்கு எந்த பெண் தெய்வங்கள் பிடிக்கிறா பிடிக்குமோ, சில பேருக்கு கருமாரியம்மன் கூட பிடிக்கும், சமயபுரத்து மாரியம்மன் ரொம்ப பிடிக்கும். அந்த பெண் தெய்வங்களை நீங்க மனசுல நினைச்சுக்கிட்டு, அல்லது அந்த பெண் தெய்வங்களோட படம் உங்க வீட்டுல இருந்ததுன்னா அந்த படத்திற்கு முன்பு கூட இந்த விளக்கை ஏற்றி நீங்க வழிபாடு செய்யலாம். இப்ப நம்ம விளக்கையும் ஏத்திடலாம். இப்போ நம்ம ரொம்ப அழகா தீபத்தையும் ஏத்தியாச்சு. நீங்க நல்லெண்ணெய் அல்லது நெய் விட்டு ஏத்தலாம். பூக்கள் இருக்கும் பட்சத்தில் நீங்க அதையும் வச்சு அலங்காரம் பண்ணலாம். தீபம் வந்து கிழக்கு முகமாகவோ அல்லது வடக்கு முகமாகவோ, நார்த் ஃபேஸிங் அல்லது ஈஸ்ட் ஃபேஸிங்ல இந்த தீபம் எரியலாம். சுத்தபத்தமாக இருக்கும் பட்சத்தில் அசைவம் சாப்பிடாம இருப்பவர்கள் மட்டும்தான் இதை நீங்க செய்யணும். அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. பெண்கள் மட்டுமே இதை செய்யணும்.
இந்த தீபத்தை ஏற்றி வச்சுட்டு குங்கும அர்ச்சனை அப்படிங்கிறது இந்த தை மாசத்துல நம்ம அட்லீஸ்ட் ஒரு நாளாவது செஞ்சுருக்கணும். அப்படி நீங்கள் ஏற்கனவே செஞ்சுருந்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷம். அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் இன்றைய தினத்தை நீங்கள் வந்து பயன்படுத்திக்கோங்க. ஜஸ்ட்டு நல்ல சுத்தமான தாழம்பு வாசனையான குங்குமத்தை நீங்கள் வந்து எடுத்து இந்த மாதிரி குங்கும அர்ச்சனை பண்ணலாம். நீங்கள் அப்படி ஒவ்வொரு முறையும் அர்ச்சனை பண்ணும் பொழுது ஓம் ஸ்ரீம் ஸ்ரீயை நமக, ஓம் ஸ்ரீம் ஸ்ரீயை நமக, ஓம் ஸ்ரீம் ஸ்ரீயை நமக, ஓம் ஸ்ரீம் ஸ்ரீயை நமக அப்படிங்கிற அந்த சக்தி வாய்ந்த ஒரு வரி மந்திரத்தை, அனைத்து சகல சௌபாக்கியங்களையும் தரும் அந்த ஒரு வரி மந்திரத்தை நீங்க உச்சரிச்சுக்கிட்டே நீங்க நூத்தி எட்டு முறையோ அல்லது அதற்கு குறைவாக உங்களால எத்தனை முறை சொல்ல முடியுமோ அத்தனை முறை நீங்க உச்சரிச்சுட்டு இந்த குங்கும அர்ச்சனையை அந்த மாதிரி வெற்றிலையிலையோ அல்லது வேற ஒரு சின்ன பிளேட்லேயோ உங்க வீட்டில் எது இருக்குதோ அதில் வந்து நீங்க செய்வது அப்படிங்கிறது நல்லதுங்க. ஏன்னா இந்த ஓம் ஸ்ரீம் ஸ்ரீயை நமக அப்படிங்கிறது மிக மிக சக்தி வாய்ந்த ஒரு மந்திரம். சுமங்கலி பெண்களுக்கு அனைத்து விதமான சௌபாக்கியங்களும் சௌபாக்கியங்களையும் அள்ளித்தரக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த மந்திரம். அதனால அதை செய்யுங்க. இந்த குங்குமத்தை தனியா நீங்க ஒரு பாக்ஸ்ல போட்டு வச்சுக்கோங்க. பிரத்யேகமாக அதை நீங்க மட்டும் பயன்படுத்துங்க. மறுநாள், அதாவது நாளைக்கு வியாழக்கிழமை இல்லையா, இந்த வேப்பிலைகளை கால்படாத இடத்துல போட்டுடலாம். காசை எடுத்து நீங்கள் வைக்க வேண்டிய இடத்துல வைக்கலாம். பச்சரிசியை நம்ம சமையலுக்கு பயன்படுத்திக்கலாம். உப்பை கால்படாத இடத்துல நீங்கள் கரைச்சி தண்ணியாக ஊற்றிடலாம். சில பேர் வேப்பிலையை வந்து காய வச்சு சாம்பிராணிலையும் சேர்த்துப்பாங்க. அது நம்மளோட விருப்பம். ஸோ இன்னைக்கு நீங்கள் மாலை நேரத்தில் நிலவு பிரகாசமாக வானத்தில் இருக்கும் பொழுதுதான் இந்த தீபத்தை ஏற்றணும். நிறைய பேர் நாங்கள் பகலில் செய்யவான்னு கேட்பாங்க. பௌர்ணமி தினத்தில் இந்த தீபத்தை ஏற்றி நம்ம வந்து தாயாரை, மகாலட்சுமி தாயாரையோ அல்லது உங்களுக்கு பிடித்த தெய்வங்களையோ வழிபடுவது அவ்வளவு புண்ணியமான பலன்களை தரும். அதனால கமெண்ட் செக்ஷன்ல எல்லாருமே ஓம் ஸ்ரீ ஸ்ரீயை நமக அப்படிங்கிறத டைப் பண்ணுங்க. பதிவு பிடிச்சிருந்துச்சுன்னா கட்டாயமா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you for வாட்சிங் this video. நன்றி.